வீடு ஒழுகுது சரிபாருன்னு அப்பவே சொன்னனே, கேட்டியா? இப்ப பாரு, இந்த மழையில குழந்தைங்க எப்படித்தான் தூங்க போகுதோ தெரியல. ஆத்திர அவசரத்துக்கு வீட்டுல ஒரு கொடை கூட இல்ல.
தம்பிகளா, என் மடியில படுத்துங்க வாங்க. ஆ.
எல்லா ஏழை குழந்தைங்களுக்கும் வானத்தை போல விஜயகாந்த் போல ஒரு அண்ணன் அமைவாரான்னு சொல்ல முடியாது. தமிழக அரசு ஒழுகுற பழுதடைந்த வீடுகளை சீரமைக்கும் திட்டத்துக்காக ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்கியிருக்கு. அப்படி ரிப்பேர் செய்யக்கூடிய வீடுகள் வந்து தரமாக இருக்கணும்னா அதில் முக்கியமாக ரூப் concrete நல்ல வலுவானதாக இருக்கணும். அதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சிமெண்ட். அந்த சிமெண்ட்டை பற்றி இப்போ பார்ப்போம். பொதுவாக நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளை ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கான்னு பார்த்து வாங்குவோம். அப்படி ஐஎஸ்ஐ முத்திரையை கண்காணிக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ். இந்திய அரசோட ஒரு அமைப்பு பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸுங்கிறது நுகர்வோர் பாதுகாப்புக்காக இந்திய அரசு ஏற்படுத்தியிருக்கிற ஒரு அமைப்பு. அதில் IS quotes நிறைய இருக்குது. கட்டுமானத்தோட தரத்தையும் பொருட்களோட தரத்தையும் பராமரிக்கிறதுக்காக IS quotes நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் I S one double zero six seven அப்படிங்கிற IS கோடில் one is to one and half is to three காங்கிரீட்டுக்கு எத்தனை மூட்டை சிமெண்ட் போடணும்னு கொடுத்துருக்காங்க. அதில் one is to one and half is to three காங்கிரீட்டுக்கு ஏழு புள்ளி மூணு மூணு மூட்டை concrete போடணும்னு இருக்குது. அது என்ன ஒரு எம்கியூப்? இப்போ உதாரணமாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஆயிரம் லிட்டர் உள்ள ஒரு தண்ணி தொட்டியை concrete கொண்டு நிரப்புறதுக்கு ஒரு எம் கியூப் concrete தேவைப்படும். அப்போது நம்ம பழு பழுதடைந்த வீடுகளை சீரமைக்கிறதுக்கு ரூஃப் concrete வந்து பதினாறரை மூட்டை சிமெண்ட்டு யூஸ் பண்ணுறாங்களான்னு உறுதிப்படுத்திக்கங்க. பதினாறரை மூட்டைங்கிறது லிண்டல் பீம், சன்சேட், சுவர் கட்டுமானத்துக்கு பூச்சு வேலை, ஃப்ளோரிங்கு, சீலிங்கு எந்த இதுவும் இல்லாமல் வெறும் காங்கிரீட்டுக்கு மட்டும் பதினாறரை மூட்டை. சரி, பதினாறரை மூட்டை சிமெண்ட்டை வச்சு concrete போட்டால் போதுமா அப்படின்னா நிச்சயம் இல்லை. என்னென்னா ரூஃபில் போடக்கூடிய concrete cement பால் கீழே ஒழுகி விழா விழாமல் இருக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன கிடைக்குதோ, ஒரு பாய் மாதிரி ஒரு இது, இல்லை ஒரு பிளாஸ்டிக் இது, அந்த மாதிரி போட்டு ஒரு சொட்டு கூட concrete கலவை கீழே வராத மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும், உறுதியாக இருக்கும். இன்னும் அந்த காங்கிரீட்டோட மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கணும், கம்பி எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீ அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.